World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மூன்றாம் ஆண்டு ஜோதிட குடும்ப விழா மற்றும் பட்டமளிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
விழா நடைபெறும் நாள் மாசி மாதம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி, இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள்.
உலக ஜோதிட வரலாற்றில் டிஜிட்டல் முறையினை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து இரண்டாம் முறையாக விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது.
விழா நடைபெறும் இடம் பி கே பாவாயம்மாள் திருமண மண்டபம், பெரிய காடு, Kaveri R S road, Pallipalayam, Namakkal மாவட்டம்.
ஜோதிட பிதாமகன் உயர்திரு டாக்டர் சுயம் பிரகாசம் பிஹெச்டி ஈரோடு அவர்களின் நல்லாசியுடன்
விழா தலைமை ஜோதிட பீஷ்மர் எங்கள் குருநாதர் உயர்திரு Marudhamalai Guruji K Subramaniam PhD astro அவர்கள், கோவை.
விழா முன்னிலை நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு எல் துரைசாமி ஐயா அவர்கள், தாராபுரம்.
பாரம்பரிய ஜோதிட பேராசிரியர் உயர்திரு மாதேஸ்வரன் அவர்கள், ஆத்தூர்.
நாடி ஜோதிட சக்கரவர்த்தி ஜோதிட விதூர் உயர்திரு மணியன் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட நவாம்ச பேராசிரியர் உயர்திரு அபய சீதாராமன் அவர்கள், சென்னை.
கந்தனடிமை உயர்திரு டாக்டர் மகரிஷி கே ஆர் மந்திராச்சலம் அவர்கள், இந்து மக்கள் கட்சி ஜோதிடரணி தலைவர், Kovai.
Business partner online Astro T V. இவ்விழா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காண தவறாதீர்கள்.
மாநாட்டிற்கு நாங்கள் எந்த நன்கொடையும் பெறுவதில்லை. உங்கள் அன்பையும் வருகையும் மட்டுமே எதிர்பார்க்கின்றோம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி நிரல்.
காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் அகஸ்கரா விருது பெறுபவர்கள், மக்கள் சேவையே வாழ்க்கையாக கொண்டு வாழ்பவர்களுக்கான பாராட்டு விழா.
உயர்திரு கா ஜோதி அவர்கள், தமிழ் நூலாசிரியர், திருப்பூர்.
உயர்திரு எஸ் கமருதீன் அவர்கள், சமூக சேவகர், திருப்பூர்.
உயர்திரு எஸ் மணிகண்டன் அவர்கள், சமூக சேவகர், சென்னை.
உயர்திரு கி செல்வராஜ் அவர்கள், சமூக சேவகர், திருச்சி.
உயர்திரு பிரகாஷ் அவர்கள், சமூக சேவகர், குமாரபாளையம்.
உயர்திரு என் மோகனசுந்தரம் அவர்கள், சமூக சேவகர், ஈரோடு.
உயர்திரு எஸ் கரு முருகானந்தம் அவர்கள், சமூக சேவகர், பட்டுக்கோட்டை.
திருமதி எஸ் கௌசல்யா அவர்கள், சமூக சேவகர், பள்ளிப்பாளையம்.
திருமதி மா யோகேஸ்வரி அவர்கள், சமூக சேவகர், ராமநாதபுரம்.
திருமதி எம் டி கனகாம்பாள் அவர்கள், சமூக சேவகர், காளிப்பட்டி.
திருமதி சுபாஷினி கிருஷ்ணன் அவர்கள், சமூக சேவகர், சென்னை.